அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 9ஆம் தேதி சனிக்கிழமை, இன்று இரவு 7 மணி கணக்கில் அமாவாசை திதி வந்து பிறக்குதுங்க. இது எப்போ வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 10ஆம் தேதி மதியம் 3:39 அப்படிங்கிற வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மாசி அமாவாசை திதி அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்ததாக, தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாளில் முன்னோர் வழிபாடு செய்கிறது, தர்ப்பணம் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து அளவற்ற பலன்களை நமக்கு கொடுக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் அமாவாசை என்று பணம் சேர்வதற்கும் கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலும் வெளிவருவதற்கும் ஒரே ஒரு பிரியாணியிலே ஒரு குறிப்பிட்ட முறையில் எரிப்பதன் மூலமாகவே பலன் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருந்தேன். அது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. மேலும் அதுக்கு எந்த ஒரு பூஜையும் இல்லை, வழிபாடும் இல்லை அப்படிங்கிறதுனால பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்திலையும் தாராளமாக வந்து செய்யலாம். ஒரு முறை செஞ்சீங்கன்னாவே நல்ல பலன் கிடைக்கும். 15 நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. இன்று மற்றும் நாளை 2 நாளுமே அமாவாசை திதி இருக்கிறதுனால இந்த 2 நாளில் உங்களுக்கு என்னைக்கு செய்வதற்கு வசதிப்படுதோ அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தங்கம் சேர்வதற்கான ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு குண்டுமணி தங்கம் கூட எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு எல்லாமே எப்படி நம்ம வீட்டில் இவ்வளோ பணம் சேர்ந்துச்சு, இவ்வளோ நகை சேர்ந்துச்சு அப்படின்னு ஆச்சரியப்படும் அளவிற்கு வந்து தங்கத்தை நம்ம வீட்டுக்கு ஈர்த்து கொண்டு வரக்கூடிய அற்புதமான பரிகாரம். இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதையும் வந்துட்டு நீங்கள் இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ வந்து செய்யலாம். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய வீடுகளில் எப்போவுமே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் வந்துட்டே இருக்கும். ஒரு நிம்மதியே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும், வீட்டுக்குள்ளே வந்த உடனேயுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நினச்சி நொந்து போயிடுவோம். அந்த அளவுக்கு வந்து ஏதாவது ஒரு குடைச்சல் வந்துட்டே இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துட்டே இருக்கும். பணம் வந்து தண்ணி மாதிரி கரைஞ்சிட்டே இருக்கும். கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கும். இது மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மாதம் மாதம் அமாவாசை இந்த பரிகாரத்தை செஞ்சாலுமே நல்ல பலன் கிடைக்குங்க. இருந்தாலும் நீங்கள் இன்னைக்கு, அதாவது சனிக்கிழமை செய்யும்போது இன்னும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த பரிகாரத்துக்கு அமாவாசை இரவு அப்படிங்கிறது மிக முக்கியமாக கருதப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு தான் நம்மளுக்கு அமாவாசை இரவு முழுமையுமே கிடைக்கும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் 3:40ங்கும் போதே முடிஞ்சிருது இல்லையா? அதனால இந்த வீடியோ எப்போ பார்த்தாலும் சரி இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்களேன்.
உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் இன்று இரவோடவே முடிவுக்கு வந்துடும். அத்தகைய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கோ, அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை மேலே நான் சொன்னேன் இல்லையா மனப்பிரச்சனை, அது மாதிரி இருந்தாலும் சரி, தாராளமாக இதை வந்து செய்யலாம். இந்த பரிகாரம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு கடனும் தீரும், பணமும் வந்து சேரும். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளர் வந்து கண்ணாடியில் இருக்கணுமா, பிளாஸ்டிக்கில் இருக்கணுமா, சில்வரில் இருக்கணுமா அப்படின்னுட்டெல்லாம் நீங்கள் எதுவுமே யோசிக்க தேவையில்லை. உங்கள் வீட்டில் எந்த டம்ளர் இருக்குதோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதே எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். அடுத்து அந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா, குடிக்கிற தண்ணீரா பைப்பில் வர தண்ணீரான்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு தண்ணீரை பிடிச்சிக்கோங்க, நிறையவே வந்து பிடிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன் வந்து தேவைப்படுது. இப்போ உங்கள் வீட்டில் இந்த பரிகாரத்தை பார்க்கும்போது தேன் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் கவலைப்பட வேணாம். அதுக்கு பதிலாக வந்துட்டு நீங்கள் சர்க்கரை வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது இரும்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் வந்து தேவைப்படுது. அது வந்து இந்த ஊக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, பின்னூக்கு, அதுவாக இருக்கலாம், சாவியாக இருக்கலாம், இல்லை உங்கள் குழந்தைங்களுடைய பொம்மைகளில் ஏதாவது இரும்பு கம்பி இருக்கும் இல்லையா, அது மாதிரி ஏதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட ஒரு பொருள் வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ நம்ம வீட்டில் சாவி பயன்படுத்துகிறோம் இல்லையா, பார்த்திங்கன்னா நிறைய கொத்து சாவியாக வச்சுருப்போம். இப்போதைக்கு ஒரு சாவி நமக்கு தேவைப்படாது, அதாவது இன்று இரவு வந்து எடுக்க தேவையில்லை அப்படின்னு ஏதாவது ஒரு சாவி இருக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் இதற்கு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பொருளை ஒன்றும் நம்ம தூக்கியெல்லாம் போட போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இரும்பு பொருள் வந்து எடுத்துக்கோங்க. பொதுவாகவே அமாவாசை நாளில் இது மாதிரி இரும்பை வச்சு பரிகாரம் செய்யும்போது கை மேலே பலன் கிடைக்கும். மேலும் இந்த இரும்பு அப்படிங்கிறதுக்கு அதிபதி பார்த்திங்கன்னா சனி பகவான். இன்று சனிக்கிழமையாகவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ அமாவாசை செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது சனி பகவானுக்கு தொடர்புடையது. இது நமக்கு சனிக்கிழமையே சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது குறித்து பெரிய விளக்கம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து கன்ஃபியூசன் ஆயிடும். அதனால சனிக்கிழமை இரவு அமாவாசை இப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், ரொம்ப டீட்டெயிலாக வந்து போக வேண்டாம். இந்த வீடியோ எப்போ பார்த்தீங்கன்னாலும் சரி, இரவு தூங்குவதற்குள்ள, அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால இன்னைக்கு நிறைய பேர் டிவியெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தூங்குவதற்கு முன்னாடி நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இப்போ அந்த சாவியோ பின்னுக்கோ ஏதாவது ஒன்றை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரிலாக்ஸான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இது செய்யும்போது நீங்கள் வேறு ஏதாவது மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்கிறதோ, டிவி பார்க்குறதோ, மொபைல் பார்க்குறதோ இது மாதிரிலாம் பண்ணாமல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் சனீஸ்வர பகவானையும் மனதுக்குள்ளேயே வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு அந்த தேன் சொன்ன இல்லையா, அந்த தேன் எடுத்து உங்களுடைய கையில் அந்த இரும்பு பொருளை எடுத்து அது மேலே லைட்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க.
இப்போ தேன் இல்லாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை இருக்குது இல்லையா, அந்த சர்க்கரையை வந்து நீங்கள் அது மேலே லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு வந்து நீங்கள் வெள்ளை சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இது மாதிரி எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் தேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. இருந்துச்சுன்னா அதுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுங்க. இப்போ உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் அதை கையில் வச்சுக்கிட்டே வந்து சொல்லுங்க. சொல்லி முடிச்சதையும் உங்களுக்கு எதிரில் வச்சுருக்கீங்க இல்லையா டம்ளரில் தண்ணி, அந்த தண்ணீருக்குள்ளே இதை வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. அவ்வளவே தாங்க. இப்போ இதை போட்டுட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சிருங்க. இப்போ உங்கள் வீட்டில் நல்ல வெட்ட வெளியாக இருக்குது, அமாவாசை இரவு வந்து இந்த தண்ணீரில் படுற மாதிரி இருக்கிற இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே வந்து வச்சிடலாம். அதாவது மொட்டை மாடி, கொல்லப்புறம் இது மாதிரி கூட எங்கேயாச்சும் வச்சிடலாம். இல்லைன்னா வாசப்படியில் கூட நீங்கள் வச்சிடலாம். இல்லை அந்த மாதிரிலாம் வைக்க முடியாது, யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்லேயே ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. அதாவது இரவு முழுதும் இந்த தண்ணீர் பார்த்திங்கன்னா திறந்த மாதிரியே தான் இருக்கும். மேலும் இது யாருனுடைய கை கால் பட்டோ குழந்தைகளாலேயோ அது கீழே தட்டி விட்டு தண்ணீர் வந்து சிந்தாத மாதிரி நீங்கள் பார்த்து சேஃபான ஒரு இடத்துல வந்து வச்சுக்கணும். அவ்வளவே தான். அதன் பிறகு நீங்கள் போய் தூங்கலாம். மறுநாள் காலையில் எழுந்த உடனேயுமே நீங்கள் குளிக்கணும், ப்ரஷ் பண்ணணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. இப்போ நேராக போயிட்டு அந்த தண்ணீரை எடுங்க. இப்போ அதுக்குள்ளே நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லையா இரும்பு பொருள், அந்த இரும்பு பொருளை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் எப்பவும் போல் பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஊக்கா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். சாவியாக இருந்துச்சுனாலும் அந்த சாவியும் வந்து நீங்கள் எப்பவும் போல் பயன்படுத்திக்கலாம். அடுத்து இந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணீரை கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் என்ன செடி வச்சுருந்தீங்கனாலும் சரி அந்த செடிக்கு வந்து கட்டாயம் ஊற்றுங்க. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாஷ் பேசனில் ஊற்றுங்க, சிங்கில் ஊற்றுங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஆனால் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட அந்த செடிக்கு இந்த தண்ணீரை வந்து ஊற்றுங்க. ஏன்னா நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கி இந்த செடி எப்படி செழிப்பாக வளருதோ அதே போல் நம்ம வாழ்க்கையும் வந்து செழிப்பாகும். அதுக்காக தான் ஊற்றுறோம். இப்போ உங்கள் வீட்டில் எந்த செடியுமே வளர்க்கல அப்படிங்கும்போது வெளியில் எங்கேயாவது செடி கொடிகள் இருந்துச்சுன்னா அங்கே கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஒரு எஃபெக்டிவான பரிகாரம் அப்படின்னே சொல்லாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால நம்ம ஒரே நிமிஷத்துலேயே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அமாவாசை நாள்தோறும் இதை மறக்காமல் செய்யுங்க. அதுவும் இந்த முறை நமக்கு சனிக்கிழமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி செய்ய தவறுனவங்க நாளைக்கும் கூட நீங்கள் செய்யலாம். இருந்தாலும் இன்றைக்கி செய்யும்போது ரொம்ப ரொம்ப பவர் அதிகமாகவே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.